வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னா ராகி மாவு வெட்டு வந்திருக்கேன். ராகி வடை தாங்க செய்ய போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிலெல்லாம் கம்மியாகி கொஞ்சம் அப்படியே மழை பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை பெஞ்சாவே நமக்கு சூடாக எதுவும் சாப்பிடணும்னு தோணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்றதும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சாப்பிடணும். அதுக்காக ராகி மாவு வெட்டு வந்திருக்கேன். ராகி வடை தாங்க செய்ய போகிறேன். இந்த ராகி வடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாதுங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த வடைக்குங்க ராகி மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ எடுத்துருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள், 100 கிராம் எடுத்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு 12 வரமிளகா தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பொடி பொடியாக கட் பண்ணி தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை மல்லி எடுத்துருக்கிறேங்க. ஒரு 5 பல் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பொடியாக. வாங்க இப்போ செய்யறக்க ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோதாங்க. இது பாருங்கள், எடுத்து வச்ச வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. பூண்டு பாருங்கள், பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாங்க. வேணா கடலைப்பருப்பு சேர்த்திக்காங்க. வரமிளகா தோல், மல்லியும் கருவேப்பிலைங்க சேர்த்திக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்புங்க. பாருங்கள், முதல்ல இந்த மாவோட எல்லாத்தையும் கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து ஒரு வடை பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு வடை பக்குவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு பாருங்கள். இது எடுத்து நீங்கள் ஒரு இலையிலையோ ஒரு பிளாஸ்டிக் கவர்லையோ இப்படி தட்டி போட்டீங்க அப்படின்னா அழகாக உள்ள விழுந்துருங்க. பாருங்கள், அவ்வளோதான். இந்தளவுக்கு ரெடி பண்ணிக்காங்க. நான் இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெத்தலை எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் பெரிய பெரிய வெத்தலை விடுங்க, வாய்க்கு போடுற வெத்தலை தான். பாருங்கள், கொஞ்சம்லேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கோங்க. அழகாக வந்துருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்க, 4 போட்டிருக்கிறேன். பாருங்க, ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நம்ம வடை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாங்க இந்த வடையை. பாருங்க, சூப்பராக ரெடி. போடும்போது சவுண்டு பார்த்தீங்களா எப்படி வந்துச்சுன்னு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துட்டுங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாங்க இதே மாதிரி. பாருங்க, நம்ம ராகி வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, எவ்வளோ பெரிய வடை சுட்டுருக்கேன்னு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ மாவுக்கு ஒரு 30 வடை பக்கமாக வந்துச்சுங்க. இது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இது கெட்டும் போகாதுங்க அந்த வடை. நீங்கள் இந்த வடை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை இல்லாட்டி முருங்கைப்பூ இதெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்காது, கெட்டு போயிடும். நான் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கெட்டு போகாதுங்க. ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ராகி வடையில் அடை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடை, பக்கோடா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியம் கூட, ரொம்ப நல்லது உடம்புக்கு கூட. இந்த வடையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.